நம்ம ராசி வர்மாலயத்துக்கு வர்றவங்க உடல் பாதிப்பு பட்டு தான் இங்க வரணும்லாம் இல்லைங்க. நம்ம ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நம்ம எப்படி கார் சர்வீஸ் பண்றோமோ அது போல நம்மளையும் ஒரு 6 மாசத்துக்கு ஒரு தடவை சர்வீஸ் பண்ணிட்டோம்னா கண்டிப்பா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே போக மாட்டோம். ஏன்னா இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா ஐடி பீப்புள்ஸ், ஐடியில் ஒர்க் பண்றவங்க, அதுபோல ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்களாம் உட்காந்துட்டே ஒர்க் பண்ணும்போது நம்மளுக்கு சர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், கழுத்தெலும்பு தேய்மானம், இடுப்பெலும்பு தேய்மானம், மூட்டு தேய்மானம், இப்படிலாம் நிறைய தேய்மானங்கள் வருது. அதுபோல நம்மளுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லலாம். இந்த ஸ்ட்ரெஸ்னாலையும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புகள் வந்து கார அமிலத்தன்மை, அதாவது பிஹெச் வேல்யூ வந்து கூடி நம்மளுக்கு அங்கேயும் உறுப்புகள் வந்து பாதிக்கப்படுது. இதெல்லாம் இல்லாம இருக்கணும் அப்படி சொன்னா ஒரு 6 மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு 4 நாள் 4 நாள் வந்து நம்மளுடைய ராசி வர்மாலயத்தில் தங்குனீங்கன்னா போதும், உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாவே கார் சர்வீஸ் பண்ற மாதிரி A to Z உங்களுடைய முடியில இருந்து உங்களுடைய பாதம் வர அனைத்துக்கும் நம்ம வந்து ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு நம்ம ஆரோக்கியமா இருக்கலாம். இது எல்லாருமே பண்ணலாம். அட்லீஸ்ட் அல்லது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையா வரணும். நம்ம என்னமோ எவ்வளவோ நம்ம வந்து செலவு பண்றோம், ஆனா நம்ம உடம்ப நம்ம கேர் பண்றதே கிடையாது. வந்ததுக்கு அப்புறம் தான் அதை பாக்குறோம். வந்து பாக்குறதை விட வர்றதுக்கு முன்னாடி பாக்குறது ரொம்ப நல்லது. நிறைய பேர் கேக்குறீங்க, இது திருச்சியில இருக்கா அல்லது கோயம்புத்தூர்ல இருக்கா, மெட்ராஸ்ல இருக்கா, இதோட கிளை எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறீங்க. நான் ஒன்னே ஒன்று மட்டும்தாங்க உங்களுக்கு நான் சொல்றேன். கிளைன்றது வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு வாரத்துல ஒரு நாள் ஒருத்தவங்கள வந்து பார்த்தோம்னா அது வந்து எனக்கு தான் பெனிஃபிட் ஆகுமே ஒழிஞ்சு உங்களுக்கு பெனிஃபிட்டே ஆகாது. அதனால எது உண்மையா இருக்கோ அப்படின்னு சொன்னா அந்த பொருளை நாடி போனோம்னா கண்டிப்பா அது வந்து ஒரு சஸ்டைனபிளா இருக்கும். அதனால நீங்க நாடி வரணும்னு நினைச்சீங்கன்னா நம்மது வந்து ராசி வர்மாலயம் ஒன்லி சிவகங்கை மாவட்டத்துல காரைக்குடிக்கும் பக்கத்துல கல்லல் முத்துப்பட்டியில இருக்குது. நான் மதுரையில வந்து கிளினிக்ல வந்து சும்மா கன்சல்ட் மட்டும் பண்றேன். மற்றபடி வந்து அட்மிட் பண்றது, உங்களை வந்து டீடாக்சின் பண்றது, உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது எல்லாமே முழுமையா திருப்தியா இருக்கணும் அப்படி சொன்னா நீங்க ராசி வர்மாலயத்துக்கு கல்லல் பக்கத்துல உள்ள முத்துப்பட்டிக்கு வந்தீங்கன்னா தான் அது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதனால நம்ம வந்து ஆரோக்கியமா எல்லாருமே இருப்போம். ஏன்னா நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியம்லாம் நம்மளுடைய குழந்தைகளுக்கு, அதுபோல நம்மளுடைய உடம்பும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சொந்தம் தான். இந்த உடம்பை பாதுகாத்தோம்னா தான் நம்ம கடைசி வரை யாரோட தயவும் இல்லாம நம்ம வாட்டுக்கு நம்ம வேலைகளை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம லாஸ்ட் டேக் ஆஃப் ஆகும்போது யாருடைய ஹெல்ப்பும் இல்லாம டாட்டா காமிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையத்தை நம்மளுடைய ராசி வர்மாலயத்துல நாங்கள் உருவாக்கியிருக்கோம். அதனால அனைவரும் வாங்க, ஆரோக்கியமா இருப்போம். ஆரோக்கியம், மகிழ்ச்சி, நிம்மதி அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.